அம்மா வா ஊருக்கு போனோ இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போக கூடாது இல்லை கீதா போவுல என்ன வேலை கிடைக்கிற சான்ஸ் மிஸ் ஆயிடும் எப்படி ஒரு மாசம் வரன்றா ஒரு மாசத்துக்கு முன்னாலே வர முடியாதா இருக்கற கொஞ்ச நேரத்தium பேசியே வினைகிறது அம்மா நான் ஊருக்குப் போறேன் சரிடா கூடி சீக்கிரம் ஒரு வேலை கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அது நீதான் கீதாவை நல்லபடியா பாத்துக்கோ கவலைப்படாம போயிட்டு வா நாங்க எல்லாம் எதுக்கு இருக்கிறோம் லத்தா இருக்கிறா நான் இருக்கிற நாங்க மூணு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கீதாவை நல்லபடியா பாத்துக்கிறோம் நீ போயிட்டு வா அப்பா கிட்ட சொல்லிருக்கேன் நான் வரேன் வாங்கத்த

நீ என்ன அம்மாவா ஏத்துக்கிட்ட மாதிரி நான் உன்ன மருமகளா ஏத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு செய்யறா இந்த செயின் கோல்டா இல்ல ரோல்டு கோல்டா ரோல்டு கோல்டுதான் எப்படி சொல்றீங்க பவுனா பளபளன்னு இருக்கும்ல அப்படியா பொங்க செயின் பவுனுன்னா என் செயினும் பவுனுதான் உங்களுக்கு கவரிங்கா என்னோடதும் கவரிங் தான் என்னடி சும்மா ரேகா பெட்டி வச்சிருக்கியே இதெல்லாம் உன் சீர்வரிசையை கொண்டு வந்திருக்கியா இருமா நான் பாக்குறேன் இதெல்லாம் எங்க வீட்டு வேலைக்காரி கூட கட்ட மாட்டா ஆமா இந்த ஒரு படம் தான் நல்லா இருக்கு அப்ப நீ எடுத்துக்கமா கொஞ்சம் நில்லு நான் கூட உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருசா நடிச்சிருந்தேன் ஆனா கடைசியில இவ்வளவு மட்டமா இருக்கீங்களே அந்த புடவை எப்படி கொடு என்னடி பேசுற இவ இந்த வீட்டு பொண்ணு நான் இந்த வீட்டு மருமக ஒரு வேலைக்காரி கூட கட்டாத படம் இவளுக்கு எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களே மரியாதை இல்லாம பேசுறியா உங்க வீடு என் வீடுன்னு இல்ல மரியாதைங்கிறது கொடுத்து வாங்க வேண்டிய விஷயம் இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளவு தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கு இந்த ஊரும் நீதா என்ன பெரிய கிட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசுற நீங்க சும்மா இந்த வீட்டுல இருக்கிற ஒரு புண்ணியவதிக்கு இந்த புடவை மாமா தர சொல்லிருக்க அப்படியா இது முதல்லயே தெரியாம நான் எதேதோ பேசிட்டேன் சரி சரி தாமா ஏமா எங்கிட்டு தர என்ன பொறுத்த வரைக்கும் உங்களதான் இந்த வீட்ல புண்ணியவதியா நினைக்கிறேன் ஏ இந்த ராஜேஸ்வரிய பத்தி உனக்கு சரியா புரியல புரிய வைக்கிறேன் லதா இந்த புடவையில மடிச்சு வை அம்மா அம்மா என்ன அம்மா மடிச்சு வைவா சீக்கிரம்

பாடிங்க பொண்டாட்டி பொண்ணு ரெண்டாவது முறைபக எல்லாத்தையும் சேர்த்து அவமானப்படுத்துறியா ஏன் பேசாம இருக்க பதில் சொல்லு பண்டிக மதி பேசாது பாய்ங்க பாடிங்க கண்டிப்பா நல்லா சொல்லுங்க அம்மா தாயே நீ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா நான் ரொம்ப நிம்மதியா இருந்திருப்பானே அம்மா கீதா நியாயங்கள் அழிஞ்சு பதர்மங்கள் தள போது அதை அழிக்கிறதுக்காக பகவானே பூலோகத்துக்கு வருவாருன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்த தெய்வமானி எனக்கு பார்வை கிடைச்சிருச்சுமா ஓ மூலியமா எனக்கு பார்வை கிடைச்சிடுச்சு என் மூத்த மருவ பட்டியா இருக்கும் போது இத குடுத்த இப்ப நீ சாப்பிடு நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க கூட ஜோரா சண்டை போடு சாப்பிடு

சும்மா பயப்படாம சொல்லுங்க இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா அது ஒண்ணும் இல்லாத நீங்க பாட்டியாக போறீங்க அப்படியா இதுக்கு போய் இப்படி தயங்கினீங்களே இப்பவே ராசாத்தி லதா போய் பாக்குறேன் கொஞ்சம் லதா நீங்க நினைக்கிற மாதிரி லதா ஒண்ணும் கர்ப்பம் இல்ல பேரம் பேத்தி பிறந்தாதான் பாட்டியா வயசானாலும் பாட்டி தானே

எங்க இருந்துதான் கிடைக்குதோ உங்களுக்கு இந்த மாதிரி கேசட்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கேசட் பாத்தேன்னு சொல்றாங்க அந்த மாதிரி கொண்டாந்து போடுங்களேன் ஐயோ எனக்கு தூசி அலர்ஜின்னு தெரியும்ல எங்க இந்த சாந்தி இந்த பாடம் கரெக்டா எழுதி இருக்கியே சாந்தி சாந்தி இத படிச்சுட்டு வந்து என்ன அக்கா அந்த தொடப்பத்தை எப்படி கொடுங்க வேண்டாம் கீதா பிளீஸ் இத்தனை நாள் மத்தவங்க சொன்னதை கேட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளாவது நான் சொன்னதை கேளுங்க யாரு தேடுறீங்க அந்த சாந்தி எங்க மணி பத்தாவது இன்னும் பெருக்கல பத்து மணி ஆயுமா உங்க ரூம் அப்படியே இருக்கு இன்னும் தொடப்போம் உங்க ரூமை நீங்களே பெருக்கிக்கங்க நாள் யார் பெருக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கதான் யாரு சாந்தி அக்காவா இத்தனை அவங்க தப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க வேலையை அவங்க தான்

அப்படின்னா யாரோட புருஷன் வீட்டு செலவுக்கு பணம் கம்மியா குடுக்குறானோ அவனுடைய தான் வீட்டை பெறுக்கணும்னு சொல்றேன் அப்படிதானே ஆமா அப்படின்னா வீட்டு செலவுக்கு பணம் நான் தான் ரொம்ப குறைச்சலா கொடுக்கறேன் வீட்டு மட்டும் இல்ல பெருவையும் சேர்த்தியும் தான் கூட்டணும் அப்போ எங்களுக்கு தெரியும் மாதிரி அவங்களே வீட்டை பெருக்க சொல்றது வேண்டோமா நம்ம தொடப்பகிட்ட என்கிட்ட குடுங்க நான் பறக்கிறேன் ஐயையோ அப்படின்னு சொல்லாதீங்க மாமா உன் உரும நான் பெருக்கிறேன் அக்கா போதுங்க எதுவும் பேசாதே மாமா மனசு வருத்தப்பட்டா என்னால் அதை தாங்கிக்க முடியாது பயப்படாதக்கா சரியா போயிடும்

అదకప్పు తాత ఉనకు ఐస్ క్రీమ్ వాయినా ఓకే